அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் பனிமூட்டம் அதிகமாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக லேசான முதல் மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு லேசான முதல் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று நீலகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் இம்மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற பகுதிகளுக்கு அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தின அன்றைய நாட்கள் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு அன்றைய நாட்கள் லேஸ் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு பகுதிகளுக்கு காலை நாட்கள் மேகமூட்டம் அதிகமாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை அதிகாலை வேளையில் குறிப்பாக நாளை நாட்கள் அதிகமாக வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். வெயிலின் தாக்கம் இதற்கு பிறகு வரக்கூடிய மாதங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.